அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வும்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது weightloss recipe plus stomach full recipe. Aval தாளிக்கிறதுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த டிஷ் வந்து நான் ஆக்சுவலாக நான் சமைச்சதில்லை, டெல்லியில் வந்து நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டது. எப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் வெங்காயம் தாளிச்சிட்டாங்க, தக்காளி கொஞ்சம் போட்டுட்டாங்க, கொஞ்சம் பீன்ஸ் கொஞ்சம் போட்டாங்க, கொஞ்சம் நிலக்கடலை இருந்தது. எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அவல் ஊற வச்சு மஞ்சள் போட்டு தாளிச்சிருந்தாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக கேர்டு வச்சுருந்தாங்க, கூடவே வந்து mango கீர் இருந்தது. இதை தான் நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா டெய்லியும் வந்து சப்பாத்தி ரொட்டி அந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தனால எனக்கு வந்து அது வயிற்றுக்கு அவ்வளோவா வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் ஒரு நாள் அவல் மட்டும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நான் சாப்பிட்டேன். மார்னிங் எனக்கு அவ்வளோ ஃபில்லிங்காக இருந்தது. அந்த என்டையர் டேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக நான் ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி ஸ்டமக் வந்து ரொம்ப எம்டியாக இருந்ததையும் நான் லேட்டராக நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.